என்ன ஆகுது, முன்னொரு காலத்தில் ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜா என்ன பண்ணுறார், நல்லபடியாக ராஜாங்கத்தெல்லாம் அழகாக வழிநடத்தி வருகிறார். வழிநடத்த அவருக்கு ஐம்பது வயசு ஆயிடுத்து. இப்போ எப்போ வந்து அந்த வானப்பிரஸ்தம்னு சொன்னோம்ல, பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம், நாலு. இந்த நான்கில் மூணாவது இருக்கு இல்லையா, வானப்பிரஸ்தம். அதாவது நம்ம முதல்ல பிரம்மச்சரியம் என்னது, ஞானத்தை நோக்கி நம்ம படிக்கணும், அதை அந்த பாதையில் போகணும். அது ஓரளவுக்கு ஆயிடுத்துன்னு சொன்ன உடனே கிரகஸ்தம் என்ன பண்ணணும், கல்யாணம் பண்ணிக்கணும். அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். நம்ம சைவத்தில் என்ன பிரச்சனை இல்லை, ஆண் மட்டும் தான் மோட்சத்துக்கு போகணும், பெண் தான் போகணும்லாம் கணக்கு கிடையாது. யார் வேணால் மோட்சத்துக்கு போகலாம். இப்போ நான் சொன்ன கதைப்படி சின்ன குழந்தை கூட என்ன பண்ணலாம், மோட்சத்துக்கு போகலாம். அப்படியாக அவர் என்ன பண்ணிட்டார், இருபத்தஞ்சு வயசில் கல்யாணம் பண்ணிட்டார். ஐம்பது வயசில் பேரம்பேத்தி பார்த்துட்டார். யார், அந்த ராஜா. பார்த்துட்டு என்ன பண்ணுறார், அம்மா போ, அவன் அம்மாட்ட போய் சொல்கிறார், அம்மா நான் வந்து ரெண்டு இது வாழ்க்கையில் நாலு நிலையில் நான் ரெண்டு பார்த்துட்டேன், நான் மூணாவது பார்க்க போகிறேம்மா. நான் என்ன பண்ணுறேன், காட்டுக்கு போகிறேன், நான் சன்னியாசம் வாங்கிக்கணும். நான் என்ன பண்ண முடியாது, அப்படியே போயிட்டு சன்னியாசி ஆகிட முடியாது. ஏன், கிரகஸ்தனாக இருந்திருக்கார். எல்லாம் வேணும் வேணும் வேணும், பொண்டாட்டி வேணும், புள்ள வேணும், ராஜாங்கம் வேணும், வேணும் வேணும் இருந்ததுனால நம்மளால் என்ன பண்ண முடியாது, டமால்னு வேண்டான்னு சொல்ல முடியாது. அதுக்காக என்ன பண்ணலாம், வானப்பிரஸ்தம் போகிறோம்மா, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி அமுச்சு விடுமா அப்படின்னா தாய் என்ன பண்ணுறா, சில அறிவுரைகள்லாம் சொல்லி நல்லபடியாக போயிட்டு வாப்பா, கவலைப்படாத, உன் புள்ள இருக்கான், அவன் ராஜாங்கத்தை பார்த்துப்பான். உடனே ராஜா கிளம்பி என்ன பண்ணிட்டார், காட்டுக்கு போகிறார். இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா, குருவை கண்டுபிடிக்கிறது. ஒரு குரு என்பவர் மிக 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 அவசியமான ஒருவர். காட்டில் போய் பயங்கரமாக அலையிறார். அலைஞ்சா ஒரு குகையில் ஒரு குரு இருக்கார். அவர்கிட்ட போய், சுவாமி நான் வந்து வானப்பிரஸ்தத்துக்கு வந்திருக்கேன், நான் சன்னியாசி ஆகணும், எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கோ. குரு அப்படி ஏற இறங்க பார்க்குறார். பார்த்தா நன்னா அப்படி மிடுக்காக இருக்கார், நன்னா நன்னா அப்படியே வனப்பா, அப்படியே சும்மா பைசப்ஸ் ட்ரைசப்ஸ்லாம் வச்சு பயங்கரமாக ராஜா என்ன இருக்கார், பயங்கரமாக இருக்கார். பா வானப்பிரஸ்தம்னா என்ன தெரியுமாப்பா, வெயில் காலத்தில் நாலு பக்கமும் தீயை மூட்டி தியானம் பண்ணணும். வெயில் காலத்தில், மழை காலத்தில் இல்லை, வெயில் காலத்தில். மழை காலத்தில் என்ன பண்ணுவ நீனு, கழுத்தளவு தண்ணீரில் உட்காந்து தியானம் பண்ணணும். அப்புறம் ஆகாயத்தை பார்த்து பனிகாலத்தை படுத்துன்னு தியானம் பண்ணணும். அதாவது பக்குவம்னு சொல்லுவாள். ஏன்னா அக்னி பக்குவம், ஜலப்பக்குவம் அப்படின்னு அஞ்சு அந்த பஞ்சபூதத்துக்கு பக்குவப்படுத்துறது இருக்கும். அப்படியாக இதெல்லாம் பண்ணணும்பா, நீ ராஜாவாக இருந்திருக்க, எப்படி திடுதிப்புன்னு இவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயங்கள்லாம் பண்ண முடியும்? சுவாமி நீங்கள் தான் அதுக்கு எனக்கு உதவி பண்ணணும். இல்லைப்பா துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி போடுவே, அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை, நீ நீ வழியை பாரு அப்படின்ட்டார். திருப்பி குரு போய் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டார், தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ராஜா என்னவா இல்லை, நகர்றதா இல்லை. அந்த குகையோட வாசல் என்ன பண்ணுறார், உட்கார்ந்துன்னு இருக்கார். மறுநாள் காத்தால குரு வாசல்ல இருந்து வந்து குளிக்கலான்னு வாசலில் வர்றார். பார்த்தா ராஜா நிற்கிறார். அப்பா நீ போக மாட்டியாப்பா, நீ ஏதோ கடன் வாங்க வந்த ஈட்டிக்கார மாதிரி வாசல்லையே நிற்கிறியே, நீ போக மாட்டியா? இல்லை சுவாமி, நான் வந்து சன்னியாசியார் தான் முடிச்சு முடிவு பண்ணிட்டேன், நான் வந்து விட்டு விட்டு போகிறதா இல்லை, நீங்கள் எனக்கு உதவி பண்ணியே ஆகணும். குரு பார்த்தார். குருக்கு ஓரளவுக்கு தெரியும், இவன் சரிப்பட்டு வருவானா, இதுக்கெல்லாம் இவன் சரிப்படுவானா மாட்டானா அப்படின்னு குருக்கு ஓரளவுக்கு தெரியும்.
சரி, இவனுக்கு ஒரு டெஸ்ட்டு வச்சு பார்ப்போம், இந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுறானான்னு நம்ம பார்ப்போம். முன்னாடி எப்படியும் சந்தேகமாக தான் இருக்குது. சரிப்பா, நான் என்ன பண்ணுறேன், உன்னை சிஷ்யனாக ஏற்றுக்கிறேன். சில வழிவகைகள்லாம் இருக்குது, சில வே பூ பூஜை புனஸ்காரம் நேமனிஷ்டி அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நீ பண்ணு. கூடிய விரைவில் நான் ஒன்று ஒன்றா உனக்கு கற்றுக் கொடுக்குறேன். அவர் அந்த குகைக்கிடையே வந்து தங்க ஆரம்பிச்சுட்டார், எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சுட்டார். உடனே குரு சொன்ன குரு யோசிச்சார் இல்லையா, ஒரு டெஸ்ட்டு வைக்கணும்னு, ஒரு பரிசோதனை. அவருக்கு அஷ்டமாவதி அஷ்டமா சித்திகள்லாம் நல்லா தெரியும் அவருக்கு. உடனே தியானம் பண்ணுறார். ஒரு அழகான பெண் வந்துட்டா. இந்த பஞ்சபூத பக்குவம்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் வெளியில், மனசு மனசுன்னு உள்ள ஒன்று இருக்கே, அதை பக்குவப்படுத்தணும்னா ஆசையிலேருந்து வெளில வரணும். உடனே அழகான பெண் வர வச்சுட்டார். பெண் வந்த உடனே குரு சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்? நீ போ, அவங்ககிட்ட ஆசையாக பேசு, அவன் கூடயே இரு, அவனை விட்டுறாத, சரியா? அவன் அதிலே தள்ளி வரானான்னு பாரு, அவனை மயக்கிறதான் உன் வேலை அப்படிங்கிற. சுவாமி தங்கள் சித்தம் என் பாக்கியம் அப்படின்னு அந்த பொண்ணு போயிட்டா. இவர் என்ன பண்ணுறார், நம்ம ராஜா அந்த பூ பூஜை பண்ணுங்கிறதுக்காக பூவெல்லாம் பறிச்சுன்னு இருக்கார் ஆற்று படுகையில். பறிச்சுன்னு இருக்கும்போது அந்த பெண் அவளை என்ன பண்ணுறா, அப்படி வரா. இவருக்கு ஆச்சரியம், நடுக்காட்டில் யார் பொண்ணு, எப்படி இருக்க, யார் இருக்க போகிறா, வர. வந்து பார்த்தா இவரை பார்த்து சிரிக்கிறா. இவர் சிரிக்கல. இவர் என்ன பண்ணோம், பிறக்குன்னு இருக்கணும், யாரையும் பார்த்து எதுவும் பண்ணப்படாது, மனசு ஒரு நிலையாக இருக்கணும். வெடுக்கு வெடுக்குன்னு பூ வெடுக்குன்னு பறிச்சுட்டு பூஜைக்கு போயிட்டார். இந்த பொண்ணு என்ன பண்ணணும், எப்படியாவது பேசி பண்ணணும். இந்த பொண்ணு விட மாட்டேங்கிறா. விடாமல் கோயிலுக்கு போனால் அங்கே வரா, காட்டுக்கு போனால் இங்கே வரா, குகைக்கு வாசலில் வரா, விடுறதா இல்லை சிரிச்சுட்டே இருக்கா. இவர் பொறுமையை இழந்தவர். மா நீ யாருமா, நீ நடுக்காட்டில் என்னம்மா பண்ணுற? நீங்கள் பக்கத்தில் நான் மலை கிராமத்தில் வாழக்கூடிய பெண் நான், நான் வந்து பப்போ இங்கே சிவலிங்கம் எனக்கு பூஜை பண்ண வருவேன், நீங்களும் பூஜை பண்ணுறே, பேச்சு துணைக்காக இருக்குமேன்னு பார்த்தேன். பேச்சு துணைலாம் வேண்டாம்மா, நீ வீட்டை பார்க்க போ. இல்லை இல்லை எனக்கு பயமாக இருக்குன்னு. இப்போ என்ன பண்ணுவோம், ஆண்களுக்கு அரவணைத்தல் என்பது மிக பிடிக்கும். அனைத்தலும் பிடிக்கும், கொஞ்சம் அரவணைத்தலும் பிடிக்கும். அப்போ என்ன ஆகுது, அந்த பெண் வந்து பயமாக இருக்குது எனக்கு அப்படிங்கிறா. அப்படியா, சரி நான் என்ன பண்ணுறேன், உனக்கு உதவி பண்ணுறேன். இப்போ இப்போ தான் ஆரம்பிக்கிறது, ட்ராக் ஆரம்பிக்கிறது, உதவி பண்ணுறேன். அப்படியே உதவி ஆறுது. அப்புறம் இவர் சிவலிங்கம் அந்த கோயிலுக்கெல்லாம் போகிறார். இவர் அங்கே போய் பூக்கெல்லாம் பறித்து கொடுக்குறார். அப்படி என்ன ஆகுது, அப்பப்போ இருந்த சந்திப்பு இப்போது நிறைய ஆயிடுது. தினம் சாயந்தரம் ஆனால் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறா, அப்படி ஆற்று வாசல் அந்த ஆறு ஓடுறது இல்லையா, அந்த படுகையில் அப்படி உக்காந்துட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணுறா, சிரித்து சிரித்து பேசுகிறா, எல்லாம் பண்ணுறா. குரு இருக்காரே அங்கே இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கார். குரு எல்லாத்தையும் பார்த்தாரோ இல்லையோ, ரொம்ப நாளாச்சு தள்ளி உட்காந்து பேசின்னு இருந்தா. கொஞ்ச நாள் ஆச்சு பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து பேச ஆரம்பிச்சாச்சு. குரு ஆ சரி, நம்ம நம்மால் வழிக்கு வந்துட்டான், அவனை வழியை காமிச்சு வழிக்கு விழுந்தவனை வழியை பார்த்து போ அப்படின்னு சொல்கிற நேரம் வந்துடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதுவும் பண்ணலை. அவர் தான் வந்து பொரியை பற்ற வச்சுட்டாரே, அது வெடிக்கிற வரைக்கும் காத்துன்னு இருக்கார். கொஞ்ச நாள் போச்சு.
அவள் ரெண்டு பேரும் ஜோடியாக யார்கிட்ட வரா? குருட்ட வரா. குரு உடனே, ஆ வாங்க வாங்க, நீங்கள் வருவேன்னு எனக்கு தெரியும், வாங்க. வந்த உடனே ரெண்டு பேரையும் என்ன சமாச்சாரம், எது ஒன்றுமே தெரியாத மாதிரி, என்ன சமாச்சாரம்? சுவாமி நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணணும், நீங்கள் தான் சேர்த்துக்கணும். சேர்த்து வைக்கணுமா சேர்த்துக்கணுமா, என்ன சொல்கிற எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆமாம் சுவாமி, உங்கள் உதவி எனக்கு ரொம்ப வேணும். ஒரு மனசுக்குள்ளே தெரியும்டா, நீ வேறு வழி இல்லைடா, உனக்கு தெரியல. சரி என்ன உதவி ஒன்று சொல்லு. இல்லை சுவாமி, இந்த பொண்ணும் மடத்தில் சேரணுமா, இந்த பொண்ணும் சன்னியாசி ஆகணுமா அப்படின்னு. என்னடா சொல்கிற, நான் உன்னை வந்து நாட்டுக்கு அனுப்பலான்னு பார்த்தா நான் உண்டாக்குன பெண்ணை நீ என்ன பண்ணிட்ட, திருப்பி கானகத்துக்கே கொண்டு வந்துட்டியடா. என்னடா என்னடா என்னப்பாச்சு, என்ன சொல்கிற நீ? ஆமாம் சுவாமி, நீங்கள் சொன்ன உபதேசங்கள், நீங்கள் சொன்ன கதைகள், நீங்கள் சொன்ன சாஸ்திர சம்பிரதாயங்கள், நீங்கள் சொன்ன ஆகம விதிகள், நீங்கள் சொன்ன வேதங்கள், நான் எல்லாத்தையும் தினம் சாயந்தரம் அந்த பொண்ணுக்கு சொன்னேன். உங்களை பற்றி நிறையா சொல்லிக்கிட்டு அவர் என்ன பண்ணல, அவர் கண்ணா பின்னான்னு பேசலை, அவர் என்ன கிடைச்சிதோ அதை வந்து அந்த பெண்ணுக்கிட்ட சொல்லிட்டார். ஆனால் குரு என்ன நினச்சிட்டார், அவர் காதல் வயப்பட்டுட்டார் நினச்சிட்டார். இதுக்கு தான் பூவுடன் சேர்ந்து நாரும் மணக்கும்னு சொல்லுவா, ஞாபகம் இருக்கு இல்லையா? இந்த குரு என்ன நினைச்சார், இப்படி அமிச்சலாம்னு நினைச்சார். இது இப்படி ஆயிடுத்து. குருவுக்கு பயங்கர பெரிய ஆச்சரியம். அப்போ இப்படியும் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஒருவன் ஒரு நிலையான மனதோடு இருக்கும் பொழுது கட்டாயமா என்ன பண்ண முடியும், ஆசையை தவிர்த்து கவன சிதறலை தவிர்த்து நேராக போய் இலக்கை அடைய முடியும் அப்படின்னு அந்த குருவுக்கு தெரிஞ்செடுத்து. தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுறார், பா தீட்சை கொடுத்துட்டார் ரெண்டு பேருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் சன்னியாசி ஆகிறதுக்கு எல்லா விதமான உங்களுக்கு வழிவகைலாம் செஞ்சு செஞ்சு தரேன் அப்படின்ட்டு. அந்த பொண்ணு வேலையை பார்க்க போயிட்டா. குருக்கு ஒரு சந்தேகம், எப்படி இவரால் ஒரு நிலையான மனதோடு இருக்க முடிஞ்சுது? ஏன்னா இப்போ எல்லாருக்கும் அதான கஷ்டம். இப்போயே பாருங்க, நான் பேசின்னு இருக்கேன், நான் பேசும்போது என் காலில் பூச்சி ஊறுறது. அப்போது கவனம் எனக்கு எங்கே இருக்கணும், பேச்சில் மட்டும்தான் இருக்கணும். அந்த ஊறுறதுலையும் எனக்கு இருக்குது, கால் கை போய் தட்டி விடுறது, நியாயப்படி தட்டி விடப்படாது. அப்போது பலவிதமான கவன சிதறல்கள் நமக்கு என்ன இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி அவருக்கு அந்த குருவுக்கு சந்தேகம், இங்கே வாப்பா, நான் உனக்கு குரு தான் இல்லைன்னுலாம் சொல்லலை, எனக்கு ஒரு சந்தேகம் நிவர்த்தி பண்ணு. நீ ஒரு சாமானியன், ஒரு ராஜாவாக வந்த, எப்படி கவன சிதற சிதறல் இல்லாமல் எப்படி நீ இருந்த? இல்லை சுவாமி, நான் கிளம்பும்போது எங்கள் அம்மாட்ட போய் நான் சொன்னேன், இதேமாதிரி நான் வந்து என்ன பண்ண போகிறேன், சன்னியாசம் வாங்குறதுக்காக போக போகிறேன், ஆசீர்வாதம் பண்ணுமான்னு சொன்னேன். அப்போ எங்கள் அம்மா தான் சொன்னா, உனக்கு எதெல்லாம் ஆசையாக இருக்கோ அதெல்லாம் ஒரு பேப்பரில் எழுது. பேப்பர்னா என்ன, அந்த காலம் இல்லையா, ஓலையில் எழுது. எழுதிட்டு அதெல்லாம் இங்கேயே ஒரு தடவை பார்த்துரு.
நீ எப்போ ஒரு தடவை எழுதுறியோ அப்போ உன் அறிவு என்ன பண்ணுறது, இங்கேருந்து இங்கே கையில் வந்துடுறது. அதை நீ கண்ணால் பார்த்துட்ட அப்படின்னா அது உன்னோட கட்டுப்பாட்டில் வந்துடும் அப்படின்னு எங்கள் அம்மா எனக்கு சொன்னா சுவாமி. அதான் தான் அங்கேயே நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு என்னென்னலாம் ஆசையோ அதை எல்லாத்தையும் நான் எழுதி ஒரு தடவை பார்த்தேன் பாருங்கோ. அதை பார்க்கும்பொழுது அதிலேருந்து எனக்கு அது கட்டுக்குள்ளே வந்துடுது. அதனால் என் இலக்கை நோக்கி என்னால் போக முடிஞ்சது. நான் உங்கள் எழுத்தாப்பில் இப்போது அருமையான சீடனாக நிற்கிறேன். உடனே குரு கையெடுத்து கும்பிட்டு பாருங்க, குருன்னு அவர் என்ன பண்ணலை, நான் நிற்கலை, சீடன் கிட்டேருந்தும் கற்றுக்கிறேன். அது போல தான் நம்ம வீட்லேயும் சின்ன பசங்க இருக்கலாம், பதினாறு வயசு பசங்க இருக்கலாம், முப்பது வயசு பசங்க இருக்கலாம். அவள் ஒன்று சொன்னாக்க நம்ம என்ன பண்ணணும், காது கொடுத்து முன்னாடி கேட்கணும், நான் சொல்கிறது தான் சரி அப்படின்னு இல்லாமல். அப்போது இந்த இப்போது இந்த முன்னாடி சொன்ன periyapuranam கதையாக இருக்கட்டும், அல்லது இப்போ சொன்ன இந்த குருவோட கதையாக இருக்கட்டும், இது இரண்டுமே ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்கிறது. அது என்னது? பிரம்மத்தை நோக்கிய சரியம். ஆக நம்ம எல்லாருமே இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் வந்து க கருத்தில் கொண்டு கவன சிதறல் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன மாதிரி இந்த யோசனை நீங்கள் போய் வீட்டில் பண்ணி பார்க்கலாம். இந்த அருமையான பிரதோஷ நேரத்திலே இப்போ கொஞ்சம் நான் நேரம் அதிகமாக எடுத்துட்டேன். ஆனால் அருமையாக அமர்ந்து கேட்டீர்கள். உங்கள் எல்லாருக்கும் என் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாம் வல்ல ஈசன் நமக்கு அனைத்து விதமான சுபிக்ஷங்களையும் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அடுத்த பிரதோஷத்தில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.